Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம என்ன சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி, தகவலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் பற்றி, நம்ம மல்லி சீரியலில் என்ன இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பற்றி பேச போகிறோங்க. என்னடா யாரை பற்றி பேச போகிறோம்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டியை பற்றி தாங்க இப்போ பேச போகிறோம். தேவையில்லாமல் நடுவில் வேறு யாரும் இழுக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு கொள்கையோடு வந்திருக்கேன். ஸோ நான் என்ன கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசுகிறேன், மறக்காமல் கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? நானா அப்பா நான் பைத்தியக்காரன் தான். சரி ஓகே, எங்கள் அப்பா என்ன பைத்தியக்காரன் சொல்லிட்டாரு, நம்ம அதுக்கப்புறம் போவோம். ஃபஸ்ட்டு இந்த பைத்தியக்கார மேட்டருக்கு வருவோம். என்னன்னு கேட்குறீங்களா? நம்மளோட வெண்பா குட்டி இருக்கா பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு மல்லியம்மா எங்கே எங்கே எங்கேன்னு விஜய் கேட்க, வெண்பா மூடிட்டு உள்ளே போ அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கத்தி விட, இதனால் சோகமான நம்ம வெண்பா குட்டி அழுதுகிட்டே உள்ளே போயிடுறாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம விஜய் என்னடா புள்ளி அப்படி திட்டிட்டுமே அப்படின்னு மூட அவுட்டில் தாடி அப்படியே தேய்ச்சிக்கிட்டே, இந்த அவருக்கு தாடியே இல்லை, ரெண்டாவது விஷயம், இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிக்கிட்டு நேராக போகிறாருங்க. போயிட்டு பார்த்தா எங்கள் அம்மா என் கையில் ஃபோன் கொடுக்குற மாதிரி வெண்பாவுக்கு பால் கொடுக்க சொல்லி அவங்க அக்கா பால் கொடுக்குறாங்க. ஏன்னா அக்கா பொண்ணை கட்டிக்கிறதுக்கு விஜய் ஒத்துக்கிட்டார். அதனால் அக்காவுக்கு தம்பி பொண்ணு மேலே ஒரு பாசம், இதனால் பால்லாம் கொடுக்குறாங்க. அதுவும் பாதாம் பால் அதை கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, <clears throat> வெண்பா குட்டி எனக்கு வேண்டாம், என்னை திட்டிட்டீங்கல்ல, நான் மல்லியம்மாவை தானே கேட்டேன், வேற எதுவும் தப்பாக கேட்கலையே, அப்புறம் எதுக்கு என்னை திட்டினீங்க, நான் இதுக்கு மேலே பேச மாட்டேன், போங்க டாடா, உங்கள் பேச்சு கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்டா காய் பழமெல்லாம் போட்டு விளையாடுறதுக்கு இது என்ன விளையாட்டாடா? சரி விடுங்க, அந்த மேட்டர் நமக்கு வேணாம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் பொறுமையாக சொல்கிறாங்க, இனி மல்லியம்மா வரமாட்டாங்க, அவங்களுக்கு வேறு வாழ்க்கை வந்துருச்சு, சொன்னால் கேளு, புரிஞ்சுக்கோடா, நீ அடம் முடிச்சா நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க தான் வேணும்னா என்ன பண்ணுறது, வெண்பாவை தான் கட்டிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி மல்லிக்கிட்ட வெண்பா கிட்ட எப்படியாவது சொல்லி புரிய வைக்கணுன்ற ஒரு சின்ன இதில் வராருங்க. ஆனால் நம்ம வெண்பா குட்டி யார், கரண்ட்டை தொட்டால் ஷாக் அடிக்காது, ஆனால் வெண்பாவை தொட்டால் ஷாக் அடிக்கும், அந்த அளவுக்கு பர்ஃபார்மர். நம்ம வெண்பா குட்டி உடனே சொல்லிடுறாங்க, என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாதீங்க டாடா, இதுக்கப்புறம் பேசுனீங்க நல்லா இருக்காது, நல்லா யோசிச்சு பாருங்கள் ஃப்ளாஷ்பேக்கை ஒரு முறை. மல்லியம்மா நீங்கள் நான்லாம் இருந்தபோது எவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தோம், நான் என்னைக்காவது பசிக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு சோறு ஊட்டுவாங்க, உங்களுக்கு தேவையானதாக பார்த்து பார்த்து பண்ணாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள துரத்திட்டீங்க, நீங்கள் துரத்தலை, நான் தான் திட்டி துரத்திட்டேன். அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், அப்போ இருந்த சந்தோஷமும் இல்லை, இப்போ என்ன சாப்பிட்றியான்னு கேட்குறதுக்கும் ஆள் இல்லை, கடமைக்கு தான் கேட்குறாங்க. என்னை பார்த்தாலே மல்லியம்மா நான் பசியில் இருக்கேன்னு சொல்லி சோறு ஊட்டுவாங்க. ஆனால் இப்போ இருக்கு பார், இதுவா கேட்டாலும் சோறு போட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி புலம்புறாங்க. இதை கேட்ட விஜய் ஐயோ இப்படி பேசாதே அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் புரியாமல் மண்டே கேடுறேன். சரி ஓகே வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம், உள்ள போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இனிமே என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, சரி இன்னொரு முறை நம்ம மல்லிகிட்ட போய் கேட்போம், வெண்பா அவன் மேலே இவ்வளோ ஏக்கத்தில் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிளம்பி போகிறாருங்க. போகிற வழியில் பார்த்தா ரெண்டு பேர் பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. அவர் விஜய் அடிச்சிடுறாருங்க. என்னடா ஸ்பாட் அவுட்டா காலியாக இருந்தான்னு கேட்குறீங்க? இல்லைங்க, அவனுக்கு தப்பிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் தான் விஷயம் தெரியுது. தூரத்தில் மல்லி ஐயோ அப்படின்னு ஓடி வராங்க. இதை பார்த்த விஜய் என்னன்னு கேட்க திருடன் திருடன்னு கத்த உடனே இவனும் கையிலேருந்து பிடிச்சி உருவுறாரு. ஆனால் நட்டையினும் குட்டையினும் பைக்கில் ஸ்பீடாக போயிடுறாங்க. தலைவர் கையில் பிடிச்சது என்ன தெரியுமா? தலைவர் கட்டின தாலி. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அடுத்த வீடியோவில் போடுற. மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.